ஆனா GP முத்தை பத்தி ஏன் சார் அப்படி சொல்றீங்க? GP முத்து அவ்வளவு இழிவா போயிட்டாருங்களா என்ன? அவரை பத்தி எங்களை கேட்காதீங்க, அவரை பத்தி எங்களை பேசாதீங்க அப்படின்றாருங்களே.
இல்லை இல்லை தேவையில்லைல்ல. நீங்கள் என்னை பற்றி பேசும்போது என்னுடைய பப்ளிசிட்டியை நீங்கள் இடையில அவருக்கு ஏன் பப்ளிசிட்டி தர்றீங்க?
ஓ, என்னால அவர் வளர்ந்துருவாரோ?
அதுதான் என்னால் எதுக்கு என்னை பற்றி பேசுங்க, அவரை பற்றி எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அவன் யார் அப்படிங்கிற மாதிரி தான் இது.
சரி, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க
பக்கத்து இலைக்கு பாயசம் போடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி எதுக்கு பக்கத்துல எங்கே போடுங்க, நான் வேணா போட்டுறேன் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி.
சார். அவரே வந்து நிறைய வீடியோக்களை வந்து என்ன சொல்றாருன்னா வந்து சூர்யாவோட நான் நல்லா நடிக்கிறவரு.
ஆமாம்,
சூர்யா வந்து கஜினி படத்துல வந்து அந்த வாட்டர்மெலன் ஐகான் ஒன்று பண்ணியிருப்பாரு. அது அந்த சீன் கூட அப்ப ஃபேமஸ் ஆ, நான் பண்ண பிறகு அது ஃபேமஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்றாருங்களே சார். அங்கங்க ஆயிரக்கணக்குல 1000 கோடி பணம் போட்டு படத்தை எடுக்கிறாங்க. என்னாலதான் ஃபேமஸ் ஆச்சு அந்த சீனெல்லாம் சொல்றாரு. இது எப்படி சார்?
இது என்ன கொடுமை சார்னு கேட்குறீங்களா? அந்த மாதிரி தான். அதாவது என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து ஏதாச்சும் அவங்க கேஸ் போட்டாங்கன்னா அதோட இவர் வந்து ஆஃப் ஆகிடுவார்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான.